Welcome back to my channel Sri Akshaya Nivasam. Unwanted ஹேர்னால் நமக்கு ஏற்படக்கூடிய மன உளைச்சல் நிறையங்க. என்னென்னமோ செஞ்சு பார்த்துட்டு அதெல்லாம் சரியாகாமல் நாட்டு மருந்து கடைகளில் போய் நான் கேட்டேன். அவங்க ஒரிஜினல் பொன்னாதாரம் கொடுத்தாங்க. 50 கிராம் 120 ரூபா சொன்னாங்க. பரவாயில்லன்னு வாங்கிட்டு வந்தாங்க. அதை எப்படி யூஸ் பண்ணால் நமக்கு பெனிஃபிட்டுன்னு சொன்னாங்க. ஆனால் யூஸ் பண்ணின உடனே பெனிஃபிட் கிடைக்குங்கிறத அவங்க சொல்லலை. நானே ஆச்சரியப்பட்டு போனேன். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் யூஸ் பண்ணுறேன். நான் கையில் அப்ளை பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். ட்ரை ஆன பிறகு தொடச்சா அந்த இடத்துல சுத்தமாக முடியல. ஆனால் இது நல்லா வேர்க்கால்கள்லேருந்து முடியை எடுத்துகிட்டு திருப்பி வளராத அளவுக்கு நமக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்குதுங்க. ஒரிஜினல் பொன்னாதாரம் கொஞ்சம் விலை ஜாஸ்தி தான். 50 கிராம் 120 ரூபாயிலேருந்து 150 ரூபா வரைக்குமே இருக்குது. எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி தேய்க்கிற மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிற கல் இருக்கும். இது சுண்ணாம்பு டப்பா. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். கடையில் சொன்னது இந்த சுண்ணாம்பு தண்ணியை லைட்டாக கல்லில் விட்டுட்டு அதில் தான் இந்த பொன்னாதாரம் கல்லை இழைக்கணும்னு சொன்னாங்க. லைட்டாக மாத்திரம் தண்ணியை கல்லில் சேர்த்துட்டு லேசாக அப்படி மஞ்சள் உரசுற மாதிரி உரசுனீங்க அப்படின்னா மஞ்சளாக அந்த தூள் வருங்க. இதை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். எந்த வித சைடு எஃபெக்ட்டும் ஸ்கின்னுக்கு இல்லை. ஸ்கின் நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. அதே சமயத்தில் பெனிஃபிட் உடனே கிடச்சப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. பாருங்கள், என் கையில் வந்து நிறைய ஹேர் இருக்குது. நான் அதனால் அந்த இடத்துல அப்ளை பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். நான் நல்லா மஞ்சள் மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. லைட்டாக காஞ்சதுக்கப்புறம் இதை வந்து எப்படி நம்ம அதை சரி பண்ணணும்னு நான் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஒரு 5 நிமிஷம் நம்ம அப்படியே அந்த இடத்த காய விட்டுடலாம். காஞ்சதுக்கப்புறம் மெடிக்கல் கடைகளில் நம்ம புண்ணுக்களை காலில் அடிபட்டுச்சுன்னா கட்டு போடுவாங்க இல்லையா, அந்த காட்டன் வாங்கிக்கோங்க. நல்லா நைஸ் காட்டன் சொல்லி வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வந்துட்டு அதில் ஒரு சின்ன துணி எடுத்துக்கலாம். நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி காட்டன் வாங்கிக்கோங்க. கை பாருங்கள், நான் எப்படி மஞ்சள் மாதிரி அப்ளை பண்ணியிருக்கிறேன். அந்த இடத்தையும் நான் தொடச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன், எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த காட்டன் தான் நான் சொன்னது. இதிலேருந்து ஒரு சின்ன துணி மட்டும் எடுத்துக்கலாம். நம்ம இந்த பொன்னாதாரத்தை நம்ம கழுவக்கூடாது. அதே சமயத்தில் பஞ்சு வச்சு துடைக்கக்கூடாது, துணி வச்சு துடைக்கக்கூடாது. இந்த மாதிரி சாஃப்ட் மெடிக்கல் கிளாத் தான் வாங்கி நம்ம அதை வச்சு தான் நல்லா காஞ்சதுக்கப்புறம் துடைக்கணும். அந்த நாட்டு மருந்து கடையில் சொன்ன மாதிரியே நான் செஞ்சேன். இப்போ நான் தொடச்சிட்டு என்னோடய கையை கேமரா பக்கத்தில் வைக்கிறேன் பாருங்கள். மற்ற இடத்துல ஹேர் இருக்கும், நான் இந்த பொன்னாதாரம் அப்ளை பண்ண இடத்துல ஹேர் இருக்காது. பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் அன்வான்ட் ஹேரை ரிமூவ் பண்ணணும்னா இந்த பொன்னாதாரத்தை ஒரிஜினல் பொன்னாதாரமாக செக் பண்ணி நாட்டு மருந்து கடைகளில் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ அந்த இடம் தெரியுதா? நான் அப்ளை பண்ண இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸ்கின்னுக்கு எந்த கெடுதலும் இல்லைங்க, சாஃப்டாக இருந்துச்சு.
அந்த இடம் தொட்டு பார்க்கும்போது முடி இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருந்தது. நீங்களும் கட்டாயம் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.